சும்மாவெல்லாம் சொல்லக்கூடாது, இன்றைக்கான எபிசோடில் ஏகப்பட்ட சம்பவங்கள் வந்து நடந்திருக்கு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திவ்யா கணேஷ் இருக்காங்கல்ல, அவங்க தான் தான் எல்லாம், இந்த வீட்டிலே நான் தான் வந்து ஒரு சிறந்த பெண்மணி அப்படிங்கிறத காட்டுறதுக்காக என்னவெல்லாம் ட்ரை பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அது என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கே அது வினையாக வந்து அமைஞ்சிச்சு. சொல்லப்போனால் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட மேனேஜர் அப்படிங்கிற போஸ்ட்டே பிடுங்கி தள்ளிட்டாங்க. இன்னொரு பக்கம் சம்மந்தமே இல்லாமல் பிரஜன் அவர்கள் வந்து திவாகர் கிட்ட சண்டை அடிச்சிட்டு இருக்காரு. அதுக்கு சப்போர்ட்டிவாக வந்து பார்வதி கிட்ட திவ்யா அவர்கள் வந்து முந்திக்கிட்டு நிற்கிறாங்க. டிசிப்ளின், டெக்கோரம் அப்படின்னு சொல்லி கொடுத்ததே வந்து திவ்யா அவர்கள் தான் அந்த பிக் பாஸ் சீசன் 9 பொறுத்தவரையிலையும். ஆனால் அது 1% கூட அவங்களுக்கு தெரியல அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. திவ்யாவுடைய பதவி பறிச்சதுக்கு அப்புறம் இதுதான்டா நல்ல சான்ஸ் அப்படின்னு சொல்லி பார்வதி வேற லெவலில் ஸ்கோர் பண்ணிட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஹவுஸ்மேட்ஸ்க்கே ரொம்ப பெரிய ஆச்சரியம், என்னது நம்ம பார்வதி எப்படி பேசுகிறாங்க, என்னது நம்ம பார்வதி இதெல்லாம் செய்கிறாங்க அப்படின்ற லெவலுக்கு வேற லெவலில் தரமாக டாஸ்க்கெல்லாம் வந்து பண்ணி முடிச்சாங்க. இது எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா, சாண்ட்ரா அவர்களும் திவ்யா அவர்களும் இதை பற்றி பேசி வருத்தப்பட்டு அழுகிற லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருந்துச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இன்னைக்கான எபிசோடில் வந்து நடந்திருக்கு. ஸோ அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். நிறைய பேர் வீடியோ கால் பார்க்குறீங்க, பட் லைக் போட மாட்டேங்கிறீங்க. ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இன்று வீடியோக்குள்ள வந்து போகலாம். சம்பவம் நம்பர் 1, திவாகர் அண்ட் வியானா ரெண்டு பேர் நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. எதை பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி பேசிக்கிட்டே வந்து இருக்கட்டும், ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இண்டஸ்ட்ரியில் நான் வந்து பெரிய ஹீரோவாக வருவேன், மூக்கு மேலே விரலை வைக்க போகிறாங்க. பிரியங்கா கூட சொன்னாங்க வெளியில் வேறு லெவலில் ரீச்சா, கிண்டலுக்காகலாம் சொல்லலை, ஜென்யூனாக தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை அவங்க ஜென்யூனாக தான் வந்து சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி வியானா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய சில பைத்தியங்களுக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி திவாகர் அவர்கள் வந்து ஒரு வார்த்தையை வந்து விட்டுருப்பாப்புல. உடனே பிரஜன் வந்து இருக்கார் இல்லையா, அவர் வந்து அங்கே தான் க்ளீன் பண்ணிட்டு இருப்பாரு. உடனே வந்து எதுவாக இருந்தாலும் மூஞ்சிக்கு நேராக பேசுங்க, ஃபேஸ் டு ஃபேஸ் வந்து பேசுங்க, இந்த மாதிரி ஜாட மாடியெல்லாம் வந்து பேசாதீங்க, ஆம்பளை நேருக்கு நேராக தான் பேசுவோம் அப்படின்னு சொல்லி தேவையில்லாத வார்த்தைகளை வந்து பார்த்தீங்கன்னா பிரஜன் அவர்கள் வந்து விடுறாப்புல. ஆக்சுவலாக அவங்க உண்மையாகவே வந்து பிரஜனை தான் மீன் பண்ணி பேசினாரா அப்படின்னா அப்படி கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய ஆட்களோ இல்லை வெளியில் இருக்கக்கூடிய ஆட்களோ என்னை வந்து என்னமோ டம்மி பீஸ்ன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் என்னோட ரீச் வந்து வேறு லெவலில் தான் இருக்க போகுது, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நான் இண்டஸ்ட்ரியில் ஒரு பெரிய ஹீரோவாக வருவேன் அப்படின்னு சொல்லி திவாகர் வந்து பார்த்தீங்கன்னா கேஷுவலாக வியானா கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே பிரஜன் இருக்கிறத அவங்க கண்டுக்கல, பார்க்கவும் கிடையாது. ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும்போது பிரஜன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏறி போய் ஃபேஸ் டு ஃபேஸ் வந்து பேசணும், ஆம்பளையாக இருந்தால் நேருக்கு நேராக பேசணும், அதை விட்டு பின்னாடிலாம் பேசக்கூடாது அப்படின்னு பேசுறதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு சத்தியமாக எனக்கு வந்து தெரியல. அதெல்லாம் தாண்டி பிச்சிடுவேன் பிச்சி அப்படின்ற வார்த்தையெல்லாம் கூட பயன்படுத்தினார். அதுக்கு திவாகர் வந்து சொல்கிறாங்க, திவாகர் ஆளுங்களை பாருங்க அப்படின்னு சொல்கிறாப்புல, அதுக்கு பின்னாடி பேசினா வேற மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாப்புல நம்மளுடைய பிரஜன் அவர்கள். ஆக்சுவலாக அந்த இடத்துல சுபிக்ஷா, கனி இவங்கெல்லாம் வந்து சொல்கிறாங்க, வேர்ட்ஸ் வந்து விடாதீங்க, தேவையில்லாமல் பேசாதீங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்ககிட்ட போய் சொல்லுங்க அப்படின்ற லெவலுக்கு வந்து பேசிகிட்டு இருக்காரு பிரஜன். இதெல்லாம் எங்கடா வந்துச்சு, எபிசோடில் வராதெல்லாம் அடிச்சு விட்டுட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஆனால் ஆக்சுவலாக இது வந்து லைவ்ல வந்தது, ஓகேவா? எபிசோடில் அதை கட் பண்ணி எடுத்திருக்காங்க. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் வந்து வியானா கிட்ட மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா பிரஜன் வந்து கேட்குறாரு, அப்படி என்னதான் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கு வியானா இதுதான் நடந்துச்சு, இதுதான் வந்து சொன்னாங்க, இது சில பைத்தியங்கள் வந்து சொன்னால் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்றத சொன்னாங்க, ஜென்யூனாக சொன்னாங்க. நீங்கள் இருக்கீங்க அப்படின்றத பார்த்து அவங்க சொல்லலை அப்படின்னு வந்து கிளியராக சொல்கிறாங்க வியானா. அதுக்கு திவாகர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, வீம்புக்காக பேசாதீங்க அப்படின்னு சொல்ல உடனே சாண்ட்ரா அவர்கள் வந்து உள்ளர வராங்க. அது என்ன வீம்புக்கு என்ன என்ன அப்படின்னு மிரட்டுறாங்க. என்னடா டே என்னடா நடக்குது? அவங்க ரெண்டு பேரும் ஒரு கான்வர்சேஷன் வந்து வச்சுட்டு இருக்காங்க. நீ என்னதான் சொல்லிட்ட அப்படின்னு சொல்லி எங்கேயோ போகிற ஓனானை எடுத்து வேட்டிக்குள்ளே விட்ட மாதிரி நீங்களாவே உள்ளர வந்து நீங்களாவே ஒரு பிரச்சனையை வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்கீங்க. அதுக்குள்ள பார்வதி வராங்க. பார்வதி வந்து வியானா கிட்ட என்னங்க நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு வியானா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே நம்ம தளபதி இருக்காங்கல்ல, அதாவது நம்மளுடைய தலைவர் கேப்டன் திவ்யா அவர்கள் உள்ளர வராங்க. உள்ளர வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இங்க அதை பத்தி பேசாதீங்க, வெளியே போய் பேசுங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஏங்க நாங்கள் பொறுமையாக தான் பேசிட்டு இருக்கோம், கத்தாம தான் பேசிட்டு இருக்கோம், என்ன நடந்துச்சு அப்படின்றத மட்டும் நான் கேட்டுறேங்க அப்படின்னு சொல்லி பார்வதி வந்து சொல்றாங்க. பட் அதுக்கு வந்து கத்தி கத்தி வந்து பேசுறாங்க திவ்யா. ஏங்க நீங்க தாங்க கத்தக்கூடாதுன்னு சொன்னீங்க, எதுக்குங்க கத்தி கத்தி பேசுறீங்க அப்படின்னு சொல்லி பார்வதி கேட்குறாங்க. ஏங்க அது நீங்கள் உங்ககிட்ட கேட்டுக்கோங்க, நீங்கள் தான் கத்தி கத்தி பேசுவீங்க, நீங்கள் வந்து உங்களையே பார்த்துக்கோங்க, சி your self அப்படின்ற மாதிரி வார்த்தைகள்லாம் வந்து பயன்படுத்துகிறாங்க திவ்யா அவர்கள். ஸோ அதுக்கு வந்து பார்வதி ரிஃப்ளெக்ஸ் வந்து கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் இன்னொரு இன்சிடென்ட் வந்து நடக்குது. நீ நிறுத்து, நீ அமைதியாரு அப்படின்ற மாதிரி வந்து பேசிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு இன்சிடென்ட் என்ன அப்படின்னா, பிரஜன் அதுக்கப்புறம் உடனே ஒன்று சேர்ந்துடுறாங்க. பிரஜன், அப்ஜே, அப்புறம் துஷார் இவங்கெல்லாம் வந்து நியாயம் கேட்கறதுக்கு வந்திருக்காங்க. எதுக்கு நியாயம் கேட்கணும்? தப்பே பண்ணாத ஒரு ஆள் வந்து எதுக்காக நியாயம் கேட்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து வருதுல்ல. ஸோ அந்த இடத்துல வந்து பார்வதி அந்த ஸ்டாண்ட் வந்து எடுக்கிறாங்க, நீங்கள் போகாதுன்னா அதை பற்றி பேசாதீங்க அப்படின்னு சொல்லி. ஆனாலும் திவாகர் அவர்கள் வந்து வெளியே போகிறதுக்கு ட்ரை பண்ணுறாப்புல. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா எப்ஜே, டேய் ஜால்ரா வாடாங்க வெளியே. அதுவும் அந்த ஜால்ரா அப்படிங்கிற ஒரு வார்த்தை மட்டும் தான் உங்களுக்கு எபிசோடில் வந்துச்சு. டே ஜால்ரா நீ ஆம்பளையாக இருந்தால் வெளியே வந்து பேசுகிறா அப்படின்னு சொல்கிறாப்புல எப்ஜே. இதெல்லாம் என்ன விதமான நாகரிகம் அப்படின்றது எனக்கு வந்து தெரியல. இதுக்கு சப்போர்ட்டிவாக ஏன் பிரஜன் வந்து பேசியிருக்கலாம், ஏன் துஷார் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்கலாம். ஆனாலே வந்து இந்த மாதிரி பேசாத, என்னுடைய பிரச்சனை. பிரஜன் வந்து அந்த பிரச்சனைக்கு நடுவில் வந்து சொல்கிறாங்க. திவ்யாவுக்கும் பார்வதிக்கு சண்டை நடந்துட்டு இருக்கும்போது, ஏங்க இது என்னுடைய பிரச்சனை, ஆளாளுக்கு ஸ்கோர் பண்ணாதீங்க, நாங்கள் பேசிக்கிறோம், அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. ஓகேவா? ஆனாலும் இவங்க ஆளாளுக்கு ஸ்கோர் பண்ணுறாங்க. இதில் துஷார் இருக்காரு பாருங்க, ஐயோ அப்பா என்னப்பா ரியாக்ஷன் வந்து கொடுக்குறாரு. பார்வதி வந்து உள்ளர கூட்டு போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் வராருல்ல, அப்போ நீங்கள் விட வேண்டியதானே அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட போய் முரண்படுறாப்புல. அதுக்கப்புறம் திவ்யா வந்து ஏங்க வெளியே தானே பேசுகிறோம், நீங்கள் ஏன் இங்கெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னாக்கா உடனே பார்வதி கேட்குறாங்க, ஏங்க நாங்கள் பேசவே இல்லை, நாங்கள் உள்ளே போய் பேசிக்கிறோம் அப்படின்னா, உள்ளெல்லாம் பேசக்கூடாது, நீங்கள் வெளியே போய் பேசுங்க, அதுக்கு தான் நான் வந்து ரெண்டு பேரும் வெளியே அனுப்பிச்சேன், நீங்கள் மறுபடியும் வந்து உள்ளார பேசுறீங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்து கிளாஷ் ஆகுது. எதுக்கு திவ்யா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐயோ பார்வதி ஒரு மோசம் கேவலம் அப்படின்னா அதை விட பல மடங்காக இருக்காங்க திவ்யா. என்ன வாங்க போங்க அப்படின்றது வந்து வா போ, ஏய் நீ போ, நீ சீப்பா, என்ன பொம்பளை இது அப்படின்ற லெவலுக்கு வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க ரெண்டு பேரும். கடைசியாக அந்த பிரச்சனைக்கு சொல்யூஷனே வரல. கேட்டால் நான் வந்து விஜய் சேதுபதி கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி திவாகர் சொல்லிட்டாரு. அந்த பிரச்சனையை அப்படியே ஊற்றி மூடிட்டாங்க. சம்பவம் நம்பர் 2, நம்ம திவ்யா இருக்காங்கல்ல, அவங்கக்கிட்ட கேப்டன் பதவி தான் வந்து கொடுத்தாங்க. ஆனால் அந்த கேப்டன் பதவியை இவங்க ஏதோ பிக் பாஸ் பதவி அப்படின்ற லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் வந்து நடந்தது. காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா நாய் குரைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன் அப்படின்னா எப்ஜே அவர்கள் வந்து தூங்கிட்டு இருந்தாப்புல. சரி எப்ஜே தூங்கிட்டு இருக்காரு அப்படின்றதுக்காக நாய் குறைச்சிச்சு, சரி எப்ஜேவை நம்ம கண்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறதுக்குள்ளாரே உள்ள சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் இருக்கக்கூடிய தீபக்கு, மஞ்சரி இவங்கெல்லாம் வந்து கூட்டு என்ன தான் பிரச்சனை உங்களுக்கு, என்ன ஆர்கனைஸ்டாக இல்லை, என்ன கிச்சன் வச்சுட்டு இருக்கீங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு கோஆப்ரேஷன் வந்து பண்ணாமல் வந்து இருக்கீங்க, இப்படி தான் நீங்கள் வந்து ஹோட்டல் நடத்துவீங்களா, என்ன இது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்ட உடனே நீங்கள் போய் கேளுங்க, உங்ககிட்ட எல்லா பவரும் வந்து இருக்குதுல்ல, ஸோ அதை பற்றி நீங்கள் வந்து பேசுங்க அப்படின்ற மாதிரி வந்து நல்லா சூடு ஏற்றி அனுப்புகிறாங்க. சூடு ஏற்றிலாம் இல்லை, நார்மலாக தான் வந்து சொல்கிறாங்க. அவங்க ரொம்ப ரொம்ப மோசமாகலாம் வந்து பார்த்திங்கன்னா திட்டியோ இல்லை வந்து அவங்கள அடிச்சியோலாம் அனுப்பலை. அங்கே போனாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஹெட்ஸ் எல்லாருமே வாங்க அப்படின்னு வந்து கூப்பிட்டாங்க. ஹெட்ஸை மட்டும் தான் கூப்பிட்டாங்க. ஹெட்ஸ் எல்லாருமே வந்தாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா பார்வதி வந்து குளிக்க போயிட்டாங்க. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் வந்து ஹெட்ஸ் மட்டும் வந்தால் எப்படி, ஒர்க்கர்ஸை கூப்பிடுங்க அப்படின்னாங்க. ஒர்க்கர்ஸும் எல்லாரும் வந்தாங்க. ஒர்க்கர்ஸ் வந்து உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, ஏன் இவ்வளோ லேட்டாக வந்து எந்திரிக்கிறீங்க, ஏன் இதெல்லாம் வந்து இப்படி இருக்குது, அவங்க என்னென்ன பேசிகிட்டு இருக்காங்க, நீங்கள் என்னங்க இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரே கத்துனா கத்து, அப்படி ஒரு கத்து. அமித் வந்து சொல்கிறாப்புல, இல்லைங்க இப்படி நடந்துட்டு இருக்குங்க, அவர் வந்து ரொம்ப லேட்டாக வந்து தூங்கினாரு, ஸோ அதனால தான் அவர் கொஞ்சம் தூங்கிட்டாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் எக்ஸ்கியூஸ் கேட்கறதுக்காக வராரு. ஏங்க நான் தூங்காமல் இருந்தேங்க, யாருங்க தூங்காமல் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி இவங்களோட செல்ஃப் டப்பாவுக்காக எப்ஜி தூங்கவே இல்லை, சாரி தூங்கிட்டு தான் இருந்தான் அப்படின்ற லெவலுக்கு வந்து பேசி போட்டாங்க. அதுக்கப்புறம் டேபிளில் வந்து அந்த இதை தூக்கி அடிக்கிறது என்ன, உடைக்கிறது என்ன, அதுக்கப்புறம் வந்து என்னென்னமோ ரியாக்ஷன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. That is not fair. அந்த ரியாக்ஷன்ஸ் எல்லாம் ஏற்றுக்கவே முடியாது. துஷார் வந்து குளிக்கிறதுக்காக துணிமணியெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாப்புல. சரி ஓகே, ஒரு வார்த்தை வந்து மேனேஜர் கிட்ட கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லி மேனேஜர் கிட்ட கேட்கறதுக்காக அக்கா அக்கா ப்ளீஸ்க்கா, சாரிக்கா, அக்கா அக்கா ப்ளீஸ்க்கா, ஒரே ஒரு தடவை கொடுக்கா, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இவங்க வந்து முடியவே முடியாது, நீங்கள் துஷார் என்கிட்ட பேசாதீங்க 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 பேசாதீங்க, காலையிலேருந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ரிப்பீட் மோடில் அதே வந்து கேட்டுட்டு இருக்காங்க. துஷாருக்கு செம்ம காண்டாயிடுச்சு. நீங்கள் என்ன எல்லாமே வந்து இந்த மாதிரி வந்து பேசிட்டு இருக்கீங்க, பயாஸ்டாக இருக்காதீங்க, நீங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வந்து இருந்துட்டு இருக்கீங்க, இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிட்டு இருக்காதீங்க, ஹைப்போதெட்டிக்காக வந்து பேசிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாதீங்க, இது ரொம்ப வந்து ஒஸ்ட்டாக வந்துருக்கு, இவ்வளோ ரூடெல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லி துஷார் போட்டு போல போலன்னு போல தான் திவ்யாவை. திவ்யா உடனே வந்து பார்த்தீங்கன்னா என்னப்பா 28 நாட்களாக நீ நல்லா தூங்கி எழுந்திரிச்சிட்டு இப்போ தான் வந்து கேட்குற மாதிரி வந்து இருக்குன்னா எனக்கு இப்போ தான் கேட்கணும்னு தோணுது, அதனால் நான் கேட்குறேன், என்னங்க பேசிட்டு இருக்கீங்க, நான் 2 நாளாக குளிக்காமல் வந்திருக்கேன், குளிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னாக்கா அது கூட நீங்கள் கேட்காம இவ்வளோ ரூடாக நடந்துக்கிறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி துஷார் வந்து போட்டு பொழந்து எடுக்கிறாப்புல. அதுக்கப்புறம் ஒரு அந்தர் பல்ட்டி அடிச்சாங்க பாருங்க திவ்யா. எப்பா ஹைலைட்ரா சுவாமி. கனியக்காவை கூப்பிட்டு அக்கா நான் என்னுடைய கால் கிடையாது, அவங்க அப்படி சொன்னாங்க, ஸோ அதை நான் வந்து இங்கே உங்ககிட்ட கன்வே பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஏங்க அவங்க நார்மலாக தாங்க சொன்னாங்க, நீங்கள் தாங்க கத்தி கத்தி பேசிகிட்டு இருந்தீங்க. அவ்வளோ ரூடாக பெஞ்சே வந்து பார்த்தீங்க அப்படின்னா புக்கில் வந்து அடிக்கிறது, அதுக்கப்புறம் டைம் எல்லாம் கொடுக்க முடியாது, 5 நிமிஷத்தில் வந்து நிற்கணும் அப்படின்னு சொல்கிறது, அது உங்களுடைய பிரச்சனை அப்படின்னு சொல்கிறது, என்ன இதெல்லாம் நியாயம்? நம்மளே ஒரு இடத்துல வந்து ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா இவ்வளோலாம் ப்ரெஷர் போட்டாக்கா போடாங்க வேணா உன் வேலையும் நீயும் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு வந்துட்டே இருப்போம். அப்போ எத்தனை பேர் வந்து காண்டாயிருப்பாங்க. அத்தனை பேர் காண்டானதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தினால தான் திவ்யாவுடைய மேனேஜர் போஸ்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா கிழிச்செறிஞ்சாங்க. அதுக்கேற்ற மாதிரி பிக் பாஸ் அவர்கள் வந்து எல்லாரையும் கூப்பிட்டு ஏங்க மேனேஜ்மெண்ட் வந்து சரியாக இல்லை, வந்த கெஸ்ட் எல்லாமே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, ஸோ அதனால் ஒன்று அசிஸ்டன்ட் மேனேஜரை மாற்றுங்க, இல்லை மேனேஜரை மாற்றுங்க அப்படின்னு சொன்னோடனே நிறைய பேர் வந்து எதிர்பார்த்தது வந்து விஜய் பார்வதியை தான் மாற்றுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க. ஆனால் வீட்டுக்குள்ளே நடந்த விஷயமே சீனே வேறு.
ஏன் அப்படின்னா திவ்யா அவர்கள் காலையில் ரொம்ப கடுமையாக நடந்துக்கிட்டாங்க. காலையில் மட்டும் இல்லை, ஒவ்வொரு தடவையும் அப்படி தான் வந்து நடந்துக்கிறாங்க. ஸோ அதனால் இதுதானா சான்ஸ் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட் ஆளாக போய் நின்றது வந்து துஷார் தான். துஷார் போய் சொன்னாப்புல, கொஞ்சம் கூட நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறத கேட்கவே மாட்டேங்கிறாங்க. அவங்க எடுக்கிறதா டெசிஷன், அவங்களுக்கு கீழே தான் எல்லாமே பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ரொம்ப ரூடாக வந்து இருக்காங்க. இதெல்லாம் வந்து வேலைக்கே ஆகாது, இப்படிலாம் இருந்தாக்கா ஆகாது. ஸோ அதனால் வந்து மேனேஜரை தான் தூக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து துஷார் சொல்கிறாப்புல. அதுக்கடுத்தா சுபிக்ஷா. ஸோ அவங்க வந்து டீம் ஒர்க் அப்படின்றது ஒன்று இருக்குது, ஆனால் அந்த டீமை மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா இவ்வளோ ஆங்கரும் இவ்வளோ ரூட்னஸும் இருந்தால் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்தா சபரிநாதன். சபரிநாதன் வந்து சூப்பராக சொன்னார், அருமையாக சொன்னார். ஏங்க வெளியிலிருந்து வரும்போது இவங்க நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, நீங்கள் என்ன செஞ்சிட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நீங்கள் என்னங்க பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி செம்மையாக வந்து ஒன்று கேட்டார். ரெண்டாவது, நீங்கள் இருக்கிறதுலே ஐயா இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களை விட இவங்க தான் பயங்கர ஐயா வந்திருக்கீங்க. ரெண்டுமே எக்ஸ்ட்ரீம் லெவலில் வந்து இருந்துட்டு இருக்கு, ஆனால் அதை விட பல மடங்கு இருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது பார்வதி தான் அதிகமாக கத்துறாங்க பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி உங்களை வர வச்சா நீங்கள் பொறுப்பாக இருப்பீங்க, நல்லா வந்து எல்லாத்தையும் பார்த்துப்பீங்க அப்படின்னு பார்த்தா நீங்கள் என்னடானா அவங்கள விட பல மடங்கு இருக்கீங்க அப்படின்றத வந்து சூப்பராக வந்து சொல்லியிருப்பாப்புல. அண்ட் இவர் சொல்லிட்டு இருக்கும்போதே திவ்யாவோட மேனர்ஸை பார்த்தீங்களா, தலையை வந்து சொறியிறது, மயக்கு கீழே போடுறது, இவன் சொல்ல வந்துட்டான் அப்படின்றது, இதுதான் அவங்க. இதுதான் அவங்க. கெமியெல்லாம் சூப்பராக பேசினாங்க, கனியக்கா சூப்பராக பேசினாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எபிசோடில் வந்து வரல, ஓகேவா? அப்படிலாம் வந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், திவ்யாவுடைய கண்ணோட்டமே வேறு மாதிரி இருந்திருக்கும் நீங்கள் அவங்கள பார்க்குற விதத்து. ஓகே, ஸோ அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரவீன் ராஜ், சாண்ட்ரா, பிரஜன் இவங்க 3 பேர் சேர்ந்துக்கிட்டு நம்மளுடைய யார் அவங்க பேர் என்ன, பார்வதி அவர்கள் வந்து நாமினேட் பண்ணுறாங்க. அதாவது இவங்க சரியாக வேலை செய்யாததுக்கு, மேனேஜர் ஒழுங்காக வேலை செய்யாததுக்கு காரணம் வந்து அசிஸ்டன்ட் மேனேஜரு. ஸோ அதனால் வந்து அசிஸ்டன்ட் மேனேஜரை நாங்கள் வந்து நாமினேட் பண்ணி வெளியே அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இது ஓகே. அதுக்கப்புறம் வந்து மேனேஜர் போஸ்ட்டை வந்து பறிச்சுட்டாங்க. விக்ரம் அவர்கள் வந்து மேனேஜர் ஆனாங்க, அசிஸ்டன்ட் மேனேஜராக பார்வதி இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் எந்த கண்டென்ட்டும் பெருசாக இல்லை. அதுக்கப்புறம் பேசுகிறாங்க, திவ்யாவும் பேசுகிறாங்க, அதுக்கப்புறம் வந்து சாண்ட்ரா 2 பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன பேசுகிறாங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். அவங்க என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, நான் ஃபஸ்ட்டு எந்திரிச்சு போய் பார்வதியுடைய பேரை சொல்லியிருந்தால், சொல்லிட்டு இவங்க இந்த மாதிரி ஒர்க்ஸை வந்து பண்ணலை அப்படின்னு சொல்லியிருந்தா எல்லாருமே இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிருப்பாங்க, ஒட்டு மொத்தமாக டோட்டலாக கேமே வந்து சேஞ்ச் ஆகிருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது என்ன மனநிலையில் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே கீரவனுங்கெல்லாம் மக்கு, ஃபஸ்ட்டு யார் போய் என்ன சொல்கிறாங்களோ அதையே பிடிச்சிக்கிட்டு அதையே வந்து பார்த்திங்கன்னா சொல்லி விட்டுருவானுங்க அப்படின்றத சொல்லாமல் சொல்ல வராங்க சாண்ட்ரா. ஃபஸ்ட்டு அந்த மாதிரி வந்து அக்செப்டன்ஸோடு வந்து திவ்யா அவர்கள் சொல்லியிருந்தா கூட, அதாவது ஓகேன்ற மாதிரி தான் பேசுனாங்க. ஆனாலும் இல்லை, நான் எடுத்த டெசிஷன்ஸ் தான், நான் தானே பண்ணேன், ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணால் என்ன, பண்ணலாம் என்ன, இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி உடனே ட்ராக்கை மாற்றி வந்து பேசிட்டாங்க சாண்ட்ரா கிட்ட. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். ஸ்டார்ஸ் வந்து கொடுக்கப்பட்டது இன்றைக்கி காலையிலே வந்து கொடுத்தாங்க. அந்த விதத்தில் வந்து சுபிக்ஷாவுக்கு ஒரு ஸ்டார் வந்து கொடுத்தாங்க. சூப்பராக ஒர்க் பண்ணுறாங்க, எந்த நேரத்துலனாலையும் கூப்பிட்டாலே டக்குன்னு வந்து வராங்க. ஸோ நல்லா சர்வீஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கொடுத்தாங்க. அதுக்கடுத்தா வியானா. ஸோ அவங்க வந்து ஒரு பீட்ரூட்டை புழிஞ்சி அவங்க வந்து ஒரு கேசரி வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ அது வந்து ரொம்ப ப்ரெசன்டபுளாக வந்து இருந்தது அண்ட் மெமரபுளாகவும் வந்து இருந்தது. ஸோ அதனால் அதுக்காக நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு ஸ்டார் கொடுத்தாங்க. பிரவீன்ராஜ் ரூம் சர்வீஸ் எல்லாம் பக்காவாக பண்ணித்தராரு. அதை தாண்டி வந்து சாப்பாடு சர்வ் பண்ணுறது முதல் கொண்டு எல்லாத்தையும் பார்த்துக்கிறாரு. ஸோ அதுக்காக வந்து ஒரு ஸ்டார் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஸ்டார் வந்து கொடுத்தாங்க. அதுக்கு அடுத்து தான் சபரிநாதனை பற்றி நம்ம சொல்லி ஆகணும். அவ்வளோ சூப்பராக பர்ஃபெக்டாக அவர் கொடுக்கப்பட்ட ரோலை அவ்வளோ அருமையாக வந்து பண்ணிட்டு இருக்காரு. ஒருவேளை இந்த வாரத்தில் பெஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு ஒரு அவார்டு கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக சபரிநாதன் அவர்களுக்கு கொடுத்தே ஆகணும். ஏன்னா அவங்க ஜாலியாக அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்குள்ளே வந்து ஃபன் பண்ணும் போது கூட ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே கூட இருக்கும்போது கூட ஃபன்னும் பண்ணிட்டு இருக்காரு, ஆனால் பேசவும் இல்லை. ஸோ அந்த அளவுக்கு கேரக்டர் வந்து இருந்தார். ஸோ அந்த அளவுக்கு டெடிக்கேட்டடாகவும் வந்து இருக்காரு. கண்டிப்பாக அவருக்கு வந்து பெஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லி இந்த வாரம் அவருக்கு அவார்டு கொடுத்தே தீரணும். அதுக்கப்புறம் வேறு யாராவது யோசிச்சு பாருங்கள், ஓகேங்களா? அண்ட் அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா பார்வதி பக்காவாக வேலை செய்கிறாங்க. இதுதான்டா சான்ஸு. எப்படி திவ்யா அவர்களை வந்து பார்த்திங்கன்னா மேனேஜர் போஸ்ட்லேருந்து வந்து தூக்கிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் நம்ம பர்ஃபார்மன்ஸ் பண்ணால் வேறு லெவலில் ஹைப் ஆகும் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. விக்ரம் அவுட்ஸ்டாண்டிங்காக வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ணி பிளான் பண்ணி வந்து பண்ணியிருந்தாங்க. அண்ட் திவ்யாவுக்கும் பார்வதிக்கும் ஒரு சில இடங்களில் கிளாஷஸ் வந்து வந்துச்சு. சொல்லப்போனால் வந்து கெமி அவர்கள் வந்து ஒரு கிளாஸ் வந்து உடச்சிருப்பாங்க. அதுக்கு ஆள் தேவை அப்படின்னு சொல்லி இவங்களே போய் கூப்பிட்டுருப்பாங்க. பார்வதி போய் திவ்யாவை வந்து கூப்பிட்டுருப்பாங்க. பட் வந்து பார்த்திங்க அப்படின்னா திவ்யா வந்து வந்து கேட்டிருப்பாங்க. அவங்க வேணாம், எந்த ஹெல்ப்பும் தேவையில்லை அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருப்பாங்க. மறுபடியும் போயிருப்பாங்க. மறுபடியும் வந்து பார்வதி வந்து கூப்பிட்டு வந்திருப்பாங்க. மறுபடியும் திவ்யா போய் கேட்டிருப்பாங்க கெமி கிட்ட. அவங்க திரும்பியும் வேணாம்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அது ஒரு கிளாஸ் வந்து நடந்துச்சு. அதுக்கப்புறம் திவ்யா போயிட்டு விக்ரம் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் விக்ரம் வந்து பார்த்திங்கன்னா பார்வதி கிட்ட வந்து சொல்கிறாரு, ஏங்க இந்த மாதிரி சொல்கிறாங்கங்க, இந்த மாதிரி ஓகேவா என்ன நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இல்லைங்க அங்கே ஒர்க் அதிகமாக இருந்துச்சு, ஸோ நான் தான் வந்து கூப்பிட்டேன். சரி ஓகே, அவங்க வந்து ஒரு இதில் இருக்காங்க, டிப்ரெஷன் இருக்காங்க, இதுக்கப்புறம் நான் அவங்கள வந்து வேலை வாங்கலை, எதுவாக இருந்தாலும் நீங்களே சொல்லிடுங்க, நான் ஏதாவது சொன்னால் அவங்க வந்து கோச்சிப்பாங்க, சண்டை வரும், ஸோ நீங்களே சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சனையை வந்து அப்படியே தூக்கி விக்ரம் கிட்ட கொடுத்துட்டாங்க. நீங்கள் சொல்லுங்கள், இதுக்கு மேலே இந்த பிரச்சனை வராது அப்படின்னு சொல்லி செம்மையாக வந்து ஸ்மார்ட்டாக மூவ் பண்ணாங்க. கேமை பக்காவாக வந்து விளையாடினாங்க பார்வதி. அண்டு நல்லா போயிட்டுருக்கு, ஓகேங்களா? லாஸ்ட் வீக்கில் நிறைய ரோஸ்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனை தொடர்ந்து இப்போ திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்து கிடைச்சிருக்கு. அண்ட் நான் இதை தான் திரும்ப திரும்ப சொல்ல வரேன். திவ்யா அவர்கள் வந்து பேசுகிறது ஏன் தப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு சபரிநாதன் சொன்ன ஒரு ஆன்சரை தான் நான் சொல்லுவேன், ஓகேவா? அதாவது நீங்கள் இப்படி இருந்தீங்க, இப்படி இருந்தீங்க, இப்படி இருந்தீங்க, கடந்த 28 நாட்களாக இப்படி இருந்தீங்க, இப்படி இருந்தீங்கன்னு சொல்லி சொல்கிறீங்களே, நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க அப்படின்னு வந்து கேட்டிருப்பாங்க. அதே ஒரு விஷயம் தான். 28 நாள் அவங்க தப்பு பண்ணிட்டாங்க. பெரிய ரோஸ்ட்டுக்கு அப்புறம் அடுத்த வாரத்துக்கு வந்திருக்காங்க. அதுக்குள்ளே வைல்டு கார்டு நீங்கள் வந்துட்டீங்க. நீங்களும் போட்டு குத்தி குத்தி அவங்கள கொண்டுட்டு இருக்கீங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தா தான் அவங்க திருந்துறது வந்து தெரியும். அண்ட் ஒவ்வொரு தடவையும் திவ்யா வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் உங்ககிட்ட இப்படி பேசினா தான் புரியும், உங்ககிட்ட இப்படி பேசினா தான் புரியும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் அதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது. ஒவ்வொரு வாரம் ஆட்டம் மாறும், ஒவ்வொரு வாரமும் அவங்களுடைய சூழ்நிலைகள் மாறும், ஒவ்வொரு வாரமும் அவங்க கையாளக்கூடிய விதங்கள் அப்படிங்கிறது வந்து மாறும். அதுக்காக தான் சாட்டர்டே சண்டே எபிசோடு அப்படின்னு ஒன்று வைக்கிறது, ஓகேவா? அது மூலிமா ரிவ்யூ வரும். ரிவ்யூ மூலிமா இவங்க என்னென்ன இன்புட்ஸ் எடுத்துக்கணுமோ அந்த இன்புட்ஸை எடுத்துக்கிட்டு டெவலப் பண்ணுவாங்க.
அதை விட்டு நீங்கள் எல்லாருமே இப்படி தான் ஒஸ்ட்டு கேஸாக வந்து இருந்துட்டுருக்கீங்க, 90% இப்படி தான் இருக்கீங்க, உங்ககிட்ட இப்படி கத்தி பேசினா தான் அப்படி ஆகும் அப்படின்ற மாதிரிலாம் பேசினா அது வேலைக்காகாது. ஸோ அந்த விஷயத்தை வந்து திவ்யா பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து அவங்களுக்கு நல்லதில்லை. ஸோ ஓகே கைஸ், இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து நடந்தது. ஆட்டம் பாட்டம் டான்ஸு சர்விங் அந்த மாதிரி அதெல்லாம் ரொம்ப பார்க்க பண்ண வந்துருந்தது. பட் பெருசாக கண்டென்ட் இல்லை. அடுத்தது அந்த சாண்ட்ரா அப்படின்றவங்களுக்கு வந்து ஒரு சீக்ரெட் டாஸ்க் வந்து கொடுத்தாங்க. நீங்கள் ஒரு ஆளை வந்து சேர்த்துக்கணும், ஸ்டாப்லேருந்து ஒரு ஆளை வந்து தேர்ந்தெடுத்துக்கணும். தேர்ந்தெடுத்துட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று நீங்கள் ஒரு ஆளை ஃபயர் பண்ணணும், ஓகேங்களா. இன்னொன்று ஒரு ஆளை வந்து பதவி விலக வைக்கணும். மூன்று ஒரு ஆளை வந்து நீங்கள் அதாவது எக்ஸ்சேஞ்ச் ஆகணும், ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு வந்து மாற்றணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த டாஸ்க் வந்து சீக்ரெட் டாஸ்க் அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் வந்து சொல்லிட்டாங்க. நாளைக்கு வரைக்கும் டைம் வந்து கொடுத்துருக்காங்க. பட் இது எப்படி எப்படி எக்ஸிக்யூட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. பட் இவங்க வந்து ஹெல்ப் கேட்டது வந்து அவங்களோட ஹஸ்பண்ட் கிட்டே. ஓகே, ஸோ அந்த ஆளுக்கு வந்து இவங்க என்ன சொல்ல வராங்கன்னே ஃபஸ்ட்டு வந்து புரியவே இல்லை. ஒன்று, அதாவது சரி நீ யாரை வச்சு பண்ண போகிற சொல்லு, நீ யாரை வச்சு பண்ண போகிற சொல்லு அப்படின்னே கேட்டுட்ருக்காரு அந்த ஆள். யோ உன்னை வச்சு தான் ஏன் சொல்லணும், அதுக்காக தான் ஏன் ரகசிய டாஸ்க்கை வந்து உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, நீ என்ன யாரை வச்சு சொல்ல போகிற சொல்லு, யாரை வச்சு செய்ய போகிற சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்க. ஐயோப்பா பிரஜன் ரொம்ப சூப்பர் அப்படின்ற லெவலுக்கு வந்து இருக்காப்புல. ஸோ அதுக்கடுத்தா கிச்சனில் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாங்க, மலையாளத்தில் வந்து பேசிக்கிறாங்க. இதில் அங்கே எத்தனை பேருக்கு மலையாளம் தெரியும்னு வேறு தெரியல. இவங்க ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக இதை பற்றி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவ்வளோ மக்குங்களடா நீங்கள், ஐயோப்பா சாமி அப்படின்ற லெவலுக்கு வந்து இருக்குது. அவ்வளோ காமன் ஸ்பேஸில் மலையாளத்தில் சீக்ரெட்டான கொடுக்கப்பட்ட ஒரு டாஸ்க்கை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு என்ன சென்சிபிளாக இருக்காங்க அப்படின்றது எனக்கு வந்து தெரியல. பட் இது எந்த மாதிரி எக்ஸிக்யூட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதும் புரியல. ஸோ அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா வினோத், அதுக்கப்புறம் நம்மளோட திவாகர், இவங்களுடைய காம்போவெல்லாம் சூப்பராக இருந்துச்சு, காமெடியாக இருந்துச்சு. வினோத்தோடைய பாட்டெல்லாம் அசத்தெல்லாம் வந்து இருந்துச்சு. ஸோ இன்றைக்கான எபிசோடில் இதுதான் மக்களே நடந்துச்சு. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.